இந்த வார ராசி பலன் நவம்பர் 10 முதல் 16 வரை. ஹன்ஸ் யோகத்தால் 5 ராசிக்கு பணம் மழை. மேஷம், சில பெரிய தடைகளை தாண்டி வெற்றி அடைவீர்கள். நோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அதில் நிவாரணம் பெறுவார்கள். ஆரோக்கியம் முன்னேற்றத்தால் வேலையை வேகமாக முடிக்க முடியும். பணியிடத்தில் ஆற்றலும் நம்பிக்கையுடனும் சிறப்பாக செயல்படுவீர்கள். இந்த வாரத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய மாணவர்களுக்கு சாதகமான காலமாக அமையும். மிதுனம் இனிமையானதாகவும் வளமானதாக அமையும். விளையாட்டு போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய நபர்களுக்கு நல்ல செய்தியும் முயற்சிகள் வெற்றி தரக்கூடியதாக அமையும். இந்த வார தொடக்கத்தில் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இடமாற்றம் எதிர்பார்ப்பவர்களுக்கு விருப்பம் நிறைவேறும். ஏராளமான நல்ல விஷயங்களும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். சிம்மம் வெற்றியும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கக்கூடிய நாள். வார தொடக்கத்தில் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக விரும்பிய வெற்றியை பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான வியாபார முயற்சிகள் நல்ல பலனை தரும். தனுசு மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சிறிய பயணங்கள் செல்லவும் அதன் மூலம் அனுகூல பலன்களையும் பெறுவீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா, உறவினர்களை சந்திப்பு போன்ற விஷயங்கள் உங்கள் மனதை புத்துணர்ச்சியாக உணர வைக்கும். உங்கள் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக மிகவும் மங்களகரமான சூழல் நிலவும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் தீரும். கும்பம் மங்களகரமான பலன் தரக்கூடியதாக அமையும். குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வணிகம் தொடர்பான பயணங்களில் இனிமையானதாகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். உங்கள் பெற்றோருடன் நேரம் செலவிட வாய்ப்பு கிடைக்கும்.